அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று ரேவதி மற்றும் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கடன் பிரச்சனை இருக்குங்களா? இந்த கடன் பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது? நாம் ஒரு சிறிய அளவில் தான் கடன் வாங்கினோம், ஆனால் மலை போல் வந்து நிற்கிதே அப்படின்னு சொல்லி பயப்படுறீங்களா? கடன் பிரச்சனை ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு நேரம் சரியில்லாமல், கிரக நிலைகள் சரியில்லாமல், நம்ம சரியான பரிகாரங்கள் இல்லாத போது நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்கள் சுமூகமானதாக நடக்கும். இன்று உற்சாகமான மனநிலையில் காணப்படுவீர்கள். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை காணப்படலாம். இன்று அவர்களோடு சேர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக காணப்படுகிறது. பாதுகாப்பான பொருளாதார நிலை உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக நீங்கள் மிகவும் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் திருப்தி குறைந்து காணப்படலாம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்களுடைய ஆழமான உறவை தக்க வைத்துக் கொள்ள துணையோடு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான நாளாக காணப்படாது. இன்று முடிந்த அளவிற்கு பிறருக்கு பண உதவி செய்வதன் மூலமாக இந்த நாளை நீங்கள் அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைவது கஷ்டம். இன்று சவாலான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். இதனால் நீங்கள் உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் அவசியம். பொறுமை மிகவும் அவசியம். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை விளக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை திறமையாக கையாள கடினமாக உழைக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய நேர்மறையான எண்ணம் காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே சம்பாதிக்க முடியும். பணத்தை சேமிப்பதும் கடினமாக தெரியலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். தியானம் மேற்கொள்வது, பிரார்த்தனை செய்வது இவை சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கு சாதகமான நாளாக அமையலாம். இன்று உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய நாளாக இருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறன் மூலமாக திறமை வெளிப்படும் நாளாகவும் நீங்கள் தொடர்ந்து முயன்று உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க கடுமையாக போராட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் உங்களுடைய இன்று உங்களுடைய உறவு உறவில் திறமைகளை நீங்கள் நிரூபிக்க கடுமையாக போராட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக காணப்படும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. அன்றாட வாடிக்கை வாடிக்கைகளை நீங்க மேற்கொள்ளும் போது கூடுதல் கவனம் வேண்டும். பிறரோடு பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பொறுமையாக எதையும் கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். எதிர்மறை உணர்ச்சிகளை உங்களது துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு போதிய அளவிற்கு இருக்காது. பிரியமான ஒருவருடைய உடல் நலத்திற்காக திடீர் செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலமாக குணமடையலாம்.
கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியமாக அமைகிறது. இன்று யதார்த்தமாக இருக்க வேண்டியது நல்லது. உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகள் அவ்வப்போது எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்களுக்கு வருத்தம் உண்டாகலாம். அவர்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் உங்களுடைய பணிக்கு அங்கீகாரமும் நற்பெயரும் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அமைதியாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தால் நீங்கள் அதிக பணமும் செலவு செய்ய வேண்டியிருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கழுத்தில் விரைப்புத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. இது கவலையை உண்டாக்கலாம். எதிர்மறை எண்ணங்களை விலக்க நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக நீங்கள் சோர்ந்து போவீர்கள். பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டியது நல்லது. இந்நல்ல வளர்ச்சிக்கு இது வழிகாட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். சேமிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது நல்லது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்க இன்று காரமான சூடான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றிக்கான கடுமையாக உழைக்க வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக நற்பெயரை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிக்காட்டுவீர்கள். பணிக்கான நன்மதிப்பும் நற்பெயரும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமானதாக காணப்படும். இன்று உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்களுடைய இந்த அணுகுமுறை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களுடைய முயற்சியில் உங்களுடைய இலக்குகளை அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமானதாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியில் சுமூகமான நிலை காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் உங்களது துணையுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் நிறைந்த மனநிலை காரணமாக நல்ல ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள்.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு காணப்படாது. உங்களை நீங்கள் உற்சாகமாக வைத்துக்கொண்டு மற்றவரையும் மகிழ்விக்க வேண்டும். எது வந்த போதிலும் சமநிலையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படலாம். மேல் அதிகாரிகளால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாக காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக மன இன்று வளர்ச்சி பாதிக்கப்படலாம். உங்களுடைய நல்லதை மேம்படுத்த இது உகந்த உகந்ததல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் காணப்படாது. அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நட்பு முறையோடு அணுகுவதன் மூலமாக உறவில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையான பலன்கள் நடக்கும். கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் திருப்தியை கொடுக்கக்கூடியதாக அமையும். புத்திசாலித்தனம் மற்றும் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்களை கண்டு பிறருடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும் வகையில் இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சாதகமான நிதி நிலைமை காணப்படும். பண தேவைகளை எந்த விதமான இடையூறுமின்றி நிறைவேற்றக்கூடியதாகவும் அதிர்ஷ்டமான நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.